வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, kaal Mulaitha Kathaikal எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் என்ன இருக்கும் அப்படின்றத வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது வீடியோ கிட்டே போட்டிருப்போம். ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து இயற்கையாக தோணின எல்லா விஷயத்துக்குமே வந்து இயற்கையாக தோன்றிய எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு ஒரு கதைகள் வந்து ஒரு ஒரு ஊரில், அது வேறு நாடாக இருக்கலாம், இல்லை வேறு மாநி மாநிலமாக இருக்கலாம், அந்த மாதிரி உள்ள மக்கள் வந்து ஒரு ஒரு கதையை நம்புகிறாங்க. அந்த கதை எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு எண்பது கதைகளாக வந்து இந்த புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஒரு ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஒரு இரண்டு ரெண்டு கதைகள் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்பயுமே வந்து நம்ம இரண்டு கதைகள் வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல் கதை வந்து sivappu solam. அந்த சோளக்கருது இருக்குல்ல, அந்த சிவப்பு சோளக்கருது வந்து எப்படி உருவாச்சுன்றதை வந்து பிலிப்பைன்ஸில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. அப்புறம் சூரியன் ஏன் வானத்திலே இருக்குது அப்படின்றதுக்கு வந்து ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. இந்த புத்தகமே இப்படி தான் இருக்கும். ஒரு கதை இருக்கும், அது எந்த ஊரில் நம்புகிறாங்கன்னு இருக்கும். இன்னொரு கதை இருக்கும், எந்த ஊரில் நம்புகிறாங்கன்னு இருக்கும். இது ஒரு நூறுரூபாய் இந்த புத்தகம் தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் வந்து இந்த கதைகள் எல்லாமே வந்து தொகுத்திருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது வந்து sivappu solam எப்படி உருவானது அப்படின்னு நான் ஒரு ரெண்டு வரிகள் படிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் அந்த கதையாகவே சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் யாருக்கும் பிடிபடாத திருடன் ஒருவன் இருந்தான். அவன் தான் திருடிய முத்துக்களை கொண்டு பொய்ப்பற்களை கட்டியிருந்தான். ஸோ முன்னொரு காலத்தில் வந்து ஒருத்தன் திருடன் இருந்திருக்கான். இப்போவுமே நிறைய இப்போவுமே இருக்காங்க எல்லாமே. பட் முன்னொரு காலத்தில் வந்து ஒரு திருடன் இருந்திருக்கான். நிறையா வந்து அந்த முத்துக்கள்லாம் வந்து திருடி இருக்கான். அதில் வந்து அந்த சிவப்பு கலர் முத்துக்கள் எடுத்து தன்னோட பல்லை வந்து டூப்ளிகேட் பல்லாக வந்து நிறைய அந்த முத்துக்களை வந்து செஞ்சு அந்த பல்லுக்குள்ளே வச்சுருக்கான். ஏன்னா சில பேர் தங்கத்துலலாம் பல்லு செஞ்சு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி முத்துக்களை வச்சு பல்லு செஞ்சு வச்சுருக்கான். ஒரு டயத்தில் வந்து அவனுக்கு ஒரு வீட்டில் திருட போகும்போது அங்கே உள்ள ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுறான், தன் தாம் திருடின பொருள்லாம் வந்து பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு வரான். தான் திருடின பொருட்கள்லாம் வந்து இங்கே தான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை எல்லாத்தையுமே வந்து அந்த பொண்ணுக்கிட்ட காட்டுறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, பேக்ரவுண்டில் வந்து ஒரு வேலை பார்த்துருக்கு. என்னன்னா, இவன் திருடினா இவன் திருடின பொருள்லாம் இங்கே வச்சிருக்கான், என்னை வந்து காதலிக்கிறான், இருந்தாலும் வந்து அவன் திருடின பொருள் எல்லாத்தையுமே வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கேன், அதை என்னை வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு சொல்கிறான், நீங்கள் வந்தீங்கன்னா அவனை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஊர் மக்கள்கிட்ட அந்த பொண்ணு சொல்லிடுது. இவன் அந்த பொண்ணை எப்பவும் போல் வந்து பார்த்து பழகுற மாதிரி கூட்டிகிட்டு போய் காட்டிக்கிட்டு இருந்ததுக்கப்ப ஊர் மக்கள் எல்லாமே வந்து அந்த பெண்ணோட உதவியால் வந்து இவனை போட்டு அடித்து அந்த இடத்துல வந்து புதைச்சிட்றாங்க. அந்த சிவப்பு அந்த பல்லில் வந்து வச்சிருந்தால அந்த சிவ முத்துக்களை வந்து பல்லாக செஞ்சு வச்சுருந்தான் பார்த்தீங்களா, அந்த பல்லு அப்படியே தான் அவன்கிட்ட கிட்ட இருந்திருக்கு. அதோட அப்படியே புதைச்சிருக்காங்க. அவன் திருடின நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவனை புதைச்ச இடத்துல வந்து ஒரு செடி வளர்ந்துச்சான். அதுதான் வந்து சிவப்பு சிவப்பு சோளமா. ஏன்னா அந்த திருடன் வந்து அந்த முத்துக்கள்லாம் எடுத்து அந்த சிவப்பு கலர் முத்துக்கள்லாம் எடுத்து பல்லாக செஞ்சுக்கிட்டான்ல, அது வந்து செடியாக வளர்ந்துருச்சு. அதுதான் வந்து sivappu solam. இப்படி தான் வந்து sivappu solam வந்து உருவாச்சு அப்படின்றத வந்து பிலிப்பைன்ஸில் நம்புறாங்களாம். ஸோ இந்த மாதிரி தான் கதைகள் இருக்கும். நம்புற மாதிரி இருக்கும், நம்பாத மாதிரி இருக்கும். ஆனாலும் அந்த ஊரில் அந்த கதை சொல்லப்பட்டதை வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து அதில் லாஸ்ட்டில் சொல்லிடுறேன். உயிரோடு அவனை குழி தோண்டி புதைத்து மூடினார்கள். ஒரு மழை காலத்தின் பிறகு அவன் ஒரு செடியாக உருமாறின உருமாறினான். அவனது ரத்தம் படிந்த பற்கள் தான் சோளக்கதிராக உருமாறின அப்படின்னு சொல்லி பிலிப்பைன்ஸ்னு போட்டிருக்காங்க.
சூரியன் ஏன் வானில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சூரியன் சூரியன் வந்து ஏன் வானத்தில் இருக்குன்னு சொல்லி ஒரு கதை நம்புகிறாங்க. சூரியன் முந்தைய காலங்களில் ஒரு மலையின் மீது தான் தங்கியிருந்தது. அதற்கு இருந்த ஒரே ஒரு நண்பன் கடல் அப்படின்னு. சூரியன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து மலை மேலே தான் இருந்துச்சான், வானத்துலலாம் இல்லையா, மலை மேலே தான் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சான். அதுக்கு இருக்க ஒரே நண்பன் வந்து கடல் தானா. ரெண்டு பேருமே வந்து சந்திச்சு சந்தித்து பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். சூரியன் வந்து எப்போவுமே வந்து கடல்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குமா, நீ ஏன் என்கிட்ட வரவே மாட்ற, ரொம்ப ஓரமாகவே இருக்க, நீ என்கிட்ட வா என்கிட்ட வான்னு சொல்லிகிட்டே இருக்குமா. இதுவுமே வந்து மறுத்துக்கிட்டே இருந்துச்சான். ஒரு நாள் வந்து சூரியன் ரொம்ப ரொம்ப வற்புறுத்திருச்சான். அதனால் கடல் வந்து நீ என்கிட்ட வந்தே ஆகணும்னு சொன்னோன்னே கடல் என்ன பண்ணியிருக்கான், அப்படியே உயர்ந்துக்கிட்டே இருக்கான் உயர்ந்துக்கிட்டே இருக்கான். சூரியனுக்கு பயமாயிடுச்சான், இது ரொம்ப ரொம்ப உயர உயர நம்ம வந்து கடலுக்குள்ளே முங்கிடுவோமோன்னு சொல்லிட்டு சூரியன் என்ன பண்ணிச்சான், ரொம்ப தூரமாக வந்து வானத்தில் போயிடுச்சான். அதனால தான் வந்து சூரியன் வந்து வானத்தில் போச்சு, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மலையில் தான் இருந்துச்சான். ஏன்னா கடல் சூரியனை பார்க்க வர வரேன்னு சொல்லி மேலே வரும்போது வரும்போது மலையே முங்கிடுச்சான் கடலில். நம்மளும் மலையோடு சேர்ந்து முங்கிடுவோமோ, இதை கூப்பிட்டது தப்பாக போச்சேன்னு சொல்லிட்டு தான் சூரியன் வந்து வானத்துக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்காவில் இந்த கதையை நம்புறாங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதையுமே நான் ஒரு ரெண்டு வரிகள் வாசிக்கிறேன். சூரியன் ஏன் வானில் இருக்கிறது? சூரியன் முந்தைய காலங்களில் ஒரு மலையின் மீது தான் தங்கியிருந்தது. அதற்கு இருந்த ஒரே ஒரு நண்பன் கடல். இருவரும் தினமும் சந்தித்து பேசிக் கொள்வார்கள். ஒவ்வொரு முறையும் சூரியன் கடலை தன் வீட்டிற்கு வரும்படி அழைப்பான். கடல் மலையேறி வர கடல் மலையேறி வர முடியாது என்று மறுத்துவிடும். ஒரு நாள் சூரியன் வற்புறுத்தவே கடல் தான் மலையேறி வருவதாக ஒப்புக்கொண்டது. மறுநாள் கடல் பள்ளத்தாக்கிலிருந்து மெதுவாக மலையேறி வர வர சூரியன் தான் மூழ்கி விடுவோமோ என்று பயப்பட துவங்கியது. கடல் சூரியனின் வீட்டிற்கு வந்தபோது மலை கடலுக்குள் மூழ்கியிருந்தது. சூரியன் வானில் வெகு தூரம் சென்று நின்று கொண்டது. அன்றிலிருந்து சூரியன் வானத்தின் உயரத்திலேயே இருக்கிறது. கடல் அதை பார்த்து பார்த்து உயர்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த இரண்டு கதைகள் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க வந்தோம். ஒரு கதை பிலிப்பைன்ஸில் நம்புறாங்க, இன்னொரு கதை வந்து ஆப்பிரிக்காவில் வந்து நம்புறாங்க. ஸோ நம்ம நாளைக்கு இதே மாதிரி வந்து இரண்டு கதைகள் பார்ப்போம். அது என்னென்னா, பனிமூட்டம் வந்து ஏன் வந்து மலையை சுற்றிட்டே வருது? இந்த மலை பிரதேசங்களுக்கு மலை பிரதேசங்களுக்கெல்லாம் போனால் வந்து அந்த பனிமூட்டங்கள்லாம் இருக்கும். பனிமூட்டம் வந்து ஏன் மலையை சுற்றுகிறது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு எஸ்கிமோல ஒரு கதை நம்புறாங்க. ஹைட் ஆக ஆக வந்து அந்த குளிர்ச்சி இருக்கும் அப்படின்றத நம்ம ஜென்ரலாகவே கேள்விப்படுறோம். பட் அதுக்குன்னு ஒரு கதை வச்சிருக்காங்க எஸ்கிமோல, அந்த கதை. அடுத்து வந்து ராக்கோழி ஏன் கத்திக்கொண்டே இருக்கிறது, அந்த ராக்கோழி அப்படின்றது வந்து ஏன் கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்றது வந்து பிலிப்பைன்ஸில் வந்து அந்த கதை நம்புறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கதைகளுமே வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். புத்தகத்தை வாங்கி படிங்க, நேரம் ஒதுக்கி. நன்றி.